அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
என் பேர் கமலாட்சி. நான் வந்து ஒரு 2 வருஷமாக வந்துட்டுருக்கேன். நான் வந்து சென்னை விருகம்பாக்கத்தில் தான் இருக்கேன். இப்போ ஆனால் பெங்களூரில் இருக்கேன். பெங்களூர் குரூப்போடு வரேன். இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, இப்போ நம்ம 2வது பாடம் வாங்கியிருக்கோம் இல்லையா, அந்த 10 ஆதாரம். அது அந்த 10 ஆதாரத்துக்கும் மூச்சு நமக்கு போகுதுன்னு எப்படி நம்ம உணருதுங்க ஐயா?
நீ இப்போ உன்னையே யோசிக்கும் போது அந்த மூச்சு போகிறது உனக்கு தெரியும்.
ஆ சரிங்க ஐயா.
இது 10 ஆதாரம் உபதேசம் வாங்கணும்னு அது போகாது.
ம்
அதுக்கு தான் திருமூலர் சொல்கிறார்,
ம்
இது எப்படி போவோம், மடை மாறி போகணும். இப்போது விவசாயத்தில் தண்ணி போயின்னு இருக்கும் காவாயில், ஒரு கழனிக்கு ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க.
ம் சரிங்க.
அந்த கழனி ரொம்பிடும். ரொம்பிட்ட உடனே எப்படின்னா போட்டோன்னு விட மாட்டாங்க. உடனே அந்த வழியை அடைச்சிட்டு வேற இன்னொரு வழியை திறந்து விடுவாங்க.
ஆ ஆ
இதுக்கு பேர் மடைமாறின்னு பேர். மனுஷனுடைய மூச்சு மடை மாறணும். இப்படியே வயிற்றுக்கும் மூக்குக்கும் ஓடிக்கின்னு இருந்ததுன்னா மனுஷனாகவே இருப்பேன். ஆனால் இந்த மூச்சு உள்ளே அடங்கி அடங்கி ஏதாவது ஒரு வழியில் அது போயாகணும்.
சரி.
போகும்போது அது மூலாதாரத்துக்காக போகும்.
ம்
அதனால தான் நான் சொல்கிறது, பாடம் கொடுக்கும்போது மேலே வலிக்கும்போது ஓன்னு வலிக்கணும், கீழே வரும்போது இம்முன்னு அழுத்தணும்.
ம்
அதை இங்கே அழுத்தும் போது பின்னாடி இடுப்பில் ஆடும், ஒரு ஆட்டம் வந்து வந்து போகும்.
ம்
ஓ இம் ஓ இம் ஓ இம்முன்னு அழுத்தணும். அழுத்தும் போது இந்த மூச்சாக்கப்பட்டது இங்கே நிற்காம அடி வயிற்றுல போய் பின்பக்கமாக வரும்.
சரிங்க.
பின்பக்கமாக வரும்போது உன் தண்டு வழியாக அது ஏறுறது உணர்வுகள் தெரியும் உனக்கு. ஒரு பூச்சி ஏறுற மாதிரி, ஒரு எலி ஊடுற மாதிரி, இப்படி பல விதமாக அது தெரியும்.
ம் ஆ சரி.
அதை நீ ஒவ்வொன்றும் ஒரு ஒரு முறையும் ஒவ்வொரு இடத்துல 5-5 நிமிஷம் அங்கே நின்று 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 போகணும். சட்டுன்னு போகக்கூடாது.
அதான் அப்படிதாங்க ஐயா போகிறோம். அதான் அந்த டவுட் எப்படின்னு எனக்கு இந்த மாதிரி செய்ய செய்ய நாளடைவில் ரொம்ப நாள் ஆகணும் செய்யறது.
அதுதான் இது செய்ய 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 உனக்கு அது தெரியும் தெரியும். ரொம்ப நாள்லாம் ஆகாது, நீ செய்யறதை பொறுத்து தாங்குது.
சரிங்க. ஆ
ஒருத்தன் இப்போ தான் உபதேசம் கொடுத்தேன், மலேசியாவில்.
ஆ.
அருமையான ரிசல்ட்டுங்க வருது.
சரிங்கய்யா.
2 மாதம் கூட அவளை உபதேசம் வாங்கிட்டு போய் இங்கே வந்தாங்க 40 பேர்
அதான் சாந்தின்னு ஒருத்தவங்க 10வது வருஷத்துல வந்துருச்சுன்னு சொன்னீங்க.
நிறைய. ஆனால் இதுக்கு காரணம் என்ன? இங்கே இருக்கிறவங்க கிட்ட அந்த ரிசல்ட் கிடைக்கல. காரணம் என்ன? இவங்க வந்து இங்கே பாடம்லாம் வாங்குறாங்க, ஆனால் வீட்டில் போய் சரியா பண்ணுறது இல்லை.
சாமி, நான் கூட செய்யும்போது ஒரு 5 நிமிஷம் பொறுத்து செய்யும்போது ஒரு 5 நிமிஷம் பொறுத்து முதுகுல வந்து வலிக்கிற மாதிரி தெரியுது சாமி.
ஆமா.
ஒரு வடுமுதுகுல வலிக்குது சாமி.
அதெல்லாம் இருக்கு. எனக்கு கூட இருக்கு. நல்லா இது வரைக்கும் வரும்.
வலிக்குதா? உடஞ்ச கிஞ்சி போயிருப்பா, டாக்டரை போய் பாரு.
இல்ல இல்ல, அந்த முதுகு வரைக்கும் போறதெல்லாம் தெரியுது நமக்கு.
என்ன அப்போ அங்கே அதை வெறி கொண்டு செய்கிறாங்க, அதனால அவங்க ரிசல்ட் வருது.
கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் எப்படின்னுட்டு. பண்றேன்.
இங்கே வந்து அப்படி ஏனோ தானோன்னு வீட்டில் உட்கார்றது, ஒரு அரை மணி நேரம் உட்காருது, அப்புறம் பேரங்கனை பார்க்கணும், புள்ளைய பார்க்கணும், பொண்ணை பார்க்கணும், ஏந்து போகுது. ஒன்று அது என்ன ஒரு பாடத்தில் நீ உட்காந்துட்டீன்னா அரை மணி நேரம் உனக்கு பழைய எண்ணங்கள் வந்துக்கினே இருக்கும். நீ என்னதான் பாடம் பண்ணினா கூட அந்த அரை மணி நேரம் அந்த எண்ணங்கள் வந்து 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 நின்று போயிடும். அதுக்கப்புறம் தான் நீ பண்ணுற பாடமே உனக்கு யூஸ் ஆகும். அது வரைக்கும் அந்த எண்ணங்கள் தான் கெடுத்துக்கின்னு இருக்கும் உன்னை. நீ உட்கார்ந்து அந்த எண்ணங்கள் நிறுத்தத்துக்கு அரை மணி நேரம் ஆகுமே, நீ அரை மணி நேரம் உட்காந்துட்டு என்ன பாடம் பண்ண முடியும்? பண்ண முடியாது. அதனால உங்களுக்கு அந்த உணர்வுகள் தெரியல. அங்கே உட்காந்தீங்கன்னா நீ உன்னை மறந்துடணும். ஒரு பாடம் வாங்கினா 3/4 மணி நேரம் முதல் பாடம் பண்ணணும். ரெண்டாவது பாடம் 50 நிமிஷம், 10 இடம் 5 5 நிமிஷம் ஒவ்வொரு இடத்துலையும் 15 50 நிமிஷம். அப்போ ரெண்டும் சேர்த்து 2 மணி நேரம் பண்ணணும். அந்த இடத்த விட்டு அசையவே கூடாது.
பண்ணிட்டு இருக்கோம் ஐயா, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி பண்ணீங்கன்னா எல்லாமே உணர்வீங்க நீங்களே. அது மாதிரி செய்யணும் பாடம்.
சரிங்க. இல்லை, பண்ணிட்டு இருக்கேன். நானும் 2 மணி நேரம் உட்காந்து பண்றேன். சரி, எனக்கு அது ஒரு டவுட்டு. நமக்கு அதை உணர இது எப்படி நமக்கு அதனால தான்.
உனக்கே தெரியும், உனக்கே தெரியும், நீயே உணர்வ.
ம், சரிங்க. சரிங்க. அப்புறம் இன்னொரு டவுட்டுங்கய்யா. இப்போ நம்ம வந்துட்டு ஜோதி பாடம் நீங்கள் 1 மணி நேரம் கூட கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. நான் ஒரு வாட்டி கேட்டேன், ஜோதி பாடம் 1 மணி நேரம் கூட போகலாம் அது கூடவே நம்ம அப்படின்னு 1 மணி நேரம் பண்ணலாமான்னு நான் கேட்டேன், போகலாமான்னுட்டு.
அதெல்லாம் போக முடியாது. யார் சொன்னது? யார் சொன்னது?
இல்லை, இங்கே யாரோ சொன்ன, யாருன்னு கரெக்டாக தெரியல.
இல்லை, இது மாதிரி எல்லாருக்கிட்டும் போய் கேட்டாக்கா அவன் எத்தனை ஒன்று ஒலட்டி போவான், அதே நினச்சி உட்காந்து 2 நிமிஷத்துக்கு மேலே செய்ய முடியாது.
நல்ல வேலை. சரிங்க ஐயா.
ஜோதி பாடம் ரெண்டாவது பாடம் தானே வாங்கிக்கிற.
இல்லைங்க, நான் இப்போ 5வது பாடத்தில் இருக்கேன்.
ஜோதி பாடம் 2 நிமிஷத்துக்கு மேலே செய்ய முடியாது. உன் கண்ணை போட்டு அழுத்தி உட்காந்துப்பியா 2 மணி நேரம்?
ம், சரிங்க. இல்லை இல்லை, இல்லைங்கய்யா.
பின்ன எவனோ சொன்னான்ற எந்த சந்தேகம் வந்தாலும் உனக்கு உபதேசம் கொடுத்தவங்ககிட்ட கேட்கணும், இல்லை என்கிட்ட கேட்கணும்.
சரிங்க.
இங்கே போகிற வரவங்ககிட்டலாம் கேட்டினா அவன் எதனா ஒலட்டி போடுவான், அவனே குருவாயிடுவாங்க. அப்புறம் நீயும் கேட்டால் அவனும் கெடுவான். நிறைய நடக்குது இங்கே அது மாதிரி.
சரிங்க.
பெரிய மகான் மல்ல ஆயிட்ட மாதிரிலாம் இங்கே சொல்கிறாங்க. எல்லாரும் ஃபோன் நம்பரையும் வாங்கி வச்சுக்கிறாங்க. நான் யார் ஃபோன் நம்பரையும் வாங்குறது கிடையாது, எனக்கு எதுக்கு அந்த தொல்லை. ஆனால் ஆசிரமத்துக்கு வரவங்க எல்லார் ஃபோன் நம்பரையும் வச்சுங்கிறாங்க. அவங்களே ஃபோனில் பேசுகிறாங்க, அவங்களே உபதேசம் ஃபோன்லேயே கொடுக்குற, ஆன்லைன் உபதேசம் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல எனக்கு.
இல்லை, நானும் ஒரு 10 நிமிஷம் தான் அதில் ஒரு 2 நிமிஷம் ஜோதி அது. அப்புறமா இப்போ நாதம் பண்ணுறது கூட அதுவும் அந்த அது கொஞ்ச நேரம் கண்டினியூவாக ரொம்ப நேரம் உட்காரலாம்ல.
கொஞ்ச நேரம் இல்லை, நாள் கணக்கில் இருக்கணும். அதுக்குள்ள ஜோதி பாடத்தில் நீ 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு மேலே பண்ண முடியாது.
அது அது ஆ சரிங்கய்யா. ஆ
ஆனால் நாத பாடத்தில் நாள் கணக்கில் உட்காந்துக்கணும், அதே கேட்டுக்கணும் உட்காந்துக்கணும், சோறு தண்ணி இல்லாத.
சா
ஏன்னா ஜோதி கூட மனசு அழிக்காது, நாதம் மனசை அழிச்சிடும்.
சரிங்கய்யா.
அதனால அந்த மனசை அழிஞ்சாதான் கடவுளுடைய காட்சி. மனம் இருக்கிற வரையும் கடவுள் காட்சி, உலக காட்சி தான் கிடைக்கும்.
சரிங்க.
அதனால நாத பாடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரமாவது உட்காந்துடணும். நீ அதையே கேட்கணும். அது 10 விஷயம் ஓசைகள் மாறும்.
ம் சரிங்க.
ஒரு வண்டு கத்துற மாதிரி இருக்கும், அப்புறம் மணி அடிக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் டமார் அடிக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் சங்கு ஊதுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அதெல்லாம் வந்துருக்கு. ஆமாம். ம்.
இப்படி ஒவ்வொன்றா மாறும். அது அந்த 10 ஓசையும் கேட்டால்தான் உன் மனம் அழிஞ்சுது, மனம் ஒடுங்கி போச்சுன்னு அர்த்தம். அந்த 10 நாதத்தையும் கேட்காத தசநாதம் பேர் அதுக்கு. அந்த தசநாதம் கேட்காம மனம் ஒடுக்கம் வராது.
சரிங்க. அதுதான் ஒரு டவுட் இருந்தது.
அதனால அது வந்து அரை மணி நேரம் கால் மணி நேரத்துலலாம் முடிகிற கதை கிடையாது. கிட்டத்தட்ட 5 மணி நேரம் 6 மணி நேரம் அந்த இடத்த விட்டு அசையாமல் வேறு எதுலையுமே. இது என்ன பண்ணணும்னா கடைசியில் நீ சாப்பாடு போடுன்னா சாப்பாடு போட்டீங்கன்னா நான் சத்தம் வந்திருந்தா சாப்பிட மனம் அப்படியே படுத்துக்க சொல்லுவோம்.
ம்.
அது மாதிரி ஆக்கிடும். அது அந்த மாதிரி நிலைக்கு அதை கொண்டாடணும்.
சரிங்க. ஆ.
அது நாத பாடம்ன்றது அவ்வளோ பெரிய பாடம். அதை ரொம்ப ஜாக்கிரதையாகவும் செய்யணும். அதே நேரத்தில் நான் நேரங்கள் அதிகப்படுத்திக்கணும். ஒரு நாள் கூட உட்காந்துங்களாம் அதில்,
சரி.
எதையும் சாப்பிடாம கொள்ளாமல் யாருக்கிட்டும் பேசாமல் அதே கேட்டுக்கணும் உட்காந்துக்கணும்.
அப்படியே சரிங்க.
அது ஒரு சுகமாக இருக்கும். கேட்க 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 ஒரு சுகமாக இருக்கும்.
நிஜமா நல்லா இருக்கு. ஆமா.
அதை அனுபவிக்கணும்.
அமைதியா. ம்.
அது பெரிய பாடம்.
சரிங்க. சரி.
அதுக்கு அடுத்தது மௌனம் பெருசு.
ம்.
அதனால் இதெல்லாம் வந்து நேரத்தை ஆரம்பத்திலேருந்தே நேரம் அதிகம் பண்ண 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 தான் கடைசியில் நீ எவ்வளோ நேரம் உட்காந்தாலும் தெரியாது. முதல்ல பாடம் வாங்கிட்டு நான் கால் மணி நேரம் செய்துங்க, அரை மணி நேரம் செய்துங்கன்னா இவன் உதவாதவன் நினச்சிக்க வேண்டியது. நம்ம முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா அதையே அவன் பெருமையாக பேசுகிறான்.
ஆமா, அப்படிதான் இருக்கு.
ரோட்டில் போய் 3 மணி நேரம் உட்காந்து பேசுங்கிறான், ரோட்டில் கதை பேசுகிறான். ஆனால் இது அரை மணி நேரம் உட்காந்தா கால் மணி நேரம், அப்போ இவன் இதுக்கு லாய்க்கு இல்லாதவன் நம்மளே முடிவு பண்ணணும். சரி எக்கேடோ வந்தான் போனான் போ அப்படின்னு போயிடணும். பாடம்ன்றது இது வந்து ஒரு அபூர்வமான கலை. இது இந்த அபூர்வமான கலையில் நீ முழு மனதோட ஈடுபட்டீங்கன்னா தான் அது உனக்கு செயல் புரியும். வேண்டா வெறுப்பா அதில் ஈடுபடும் போது அது செயல் இருக்காது. அதனால சீரா செய்.
சரிங்க. ஆசீர்வாதம்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.